வணக்கம், இது உங்கள் டாக்டர் பழனி யூடியூப் சேனல். இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற என்னுடைய செல் நம்பருக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். கீழே வந்து தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பழனி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் ஆண்களை பற்றி பேச போகிறேன். ஆண்களுக்கு எப்படி உணர்ச்சி வரணும்? உணர்ச்சியே இல்லாத ஆண்கள் இருக்காங்க. உணர்ச்சி, உச்சகட்டம் இதுனா என்னான்னு தெரியாத ஆண்கள் இருக்காங்க. புதுசாக கல்யாணம் ஆன சில ஆண்கள், அதாவது அனுபவம் இல்லாத ஆண்கள். நான் சொல்கிறது வந்து நிறைய ஆண்கள் ட்ரையல் பார்க்குறாங்க. உங்களுக்கே தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், நீங்கள் உத்தமனா நல்லவனா கெட்டவனா உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் நல்லவனை பற்றி சொல்கிறேன், முதல்ல கேட்டுங்க. நல்லவனா இது வரைக்கும் செக்ஸே பண்ணாதவனை பற்றி பேச போகிறோம் நம்ம. எப்படி இருக்கணும் ஒரு பொண்ணுக்கிட்ட அப்படின்னா, முதல்ல வந்து நீ ஆண்மையோடு இருக்கணும். ஆண்மை தன்மைன்றது ஒரு மனிதன் வளரும் போதே இருக்கும். ஒழுக்கம் விழுப்பம் உயிரினும் ஓமப்படும் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பழமொழி. நீ ஒழுக்கமாக இருந்திருந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை அப்படின்னா நீ ஆரோக்கியமானவன். ஒழுக்கத்தை தவறிவிட்ட அப்படின்னா நீ கெட்டவன். கெட்டவனா உனக்கே தெரியும், கையடிப்ப, பொண்ணுக்கிட்ட போயிருப்ப, தம் அடிப்ப, தண்ணி அடிப்ப, எல்லா கெட்ட பழக்கம் இருக்கிறவன் கண்டிப்பாக ஆரோக்கியம் இல்லாதவன். எந்த கெட்ட பழக்கம் எனக்கு இல்லை சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுலேருந்து ஒரு பெண்ணை கூட நான் டச் பண்ணது கூட இல்லை, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணது கிடையாது, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது, எனக்கு ஒரு ஜுரம் காய்ச்சல் வந்தால் கூட சும்மா ரெண்டே நாளில் பறந்து போயிடும், அந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தி உள்ள உடம்பு எனக்கு அப்படின்ற ஆண்கள் ஆண்களுக்கு மட்டும் செக்ஸை பற்றி தெரியாது. அதான் நான் சொல்கிற டிப்ஸு கேளுங்க. முதல்ல முதல்ல ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொண்டு நீங்கள் உடலுறவு கொள்ளும் போது உங்களுக்கு ஒரு பயங்கள் இருக்கும். எப்படா நம்ம முத முதல்ல அந்த பெண்ணிட்ட போய் பேசுறது, எப்படி அந்த பெண்ணை நம்ம தொடர்றது, எப்படி நம்ம கட்டி பிடிக்கிறது, எப்படி அந்த பெண்ணை அரவணைத்து உடலுறவு கொள்வது அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். நிறைய ஆண்களுக்கு உண்டு. நான் எல்லாரையும் குறை சொல்லலை, நல்ல ஆண்களும் இருக்காங்க, கெட்ட ஆண்களும் இருக்காங்க. நல்ல ஆண்களை பற்றி நான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க பாருங்கள், அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும். எப்படி கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா, மனைவி கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதிகமாக அன்பு பாசம் எங்கே அதிகமாக இருக்கோ அவன் ஆரோக்கியமாக இருப்பான். ஒரு குடும்பத்தில் அன்பு பாசம் குறைஞ்சி போச்சு அப்படின்னா அவன் நிம்மதி போச்சு, அவனுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியம் போச்சு. அதெல்லாம் ஆண்களே, நீங்கள் முத முதல்ல ஒரு பெண்ணை தொடும்போதும் முத முதல்ல ஒரு பெண்ணை sex பண்ணும்போதும் உங்களுக்கு அந்த பயம் இருக்கும். சில ஆண்கள்லாம் வந்து பார்ப்பாங்க, ஆம்பளை தானே இவன், இவனுக்கு என்ன போய் பொண்டாட்டிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவான். ஆனால் நிறைய ஆண்கள் செக்ஸுனா பயம் உள்ள ஆண்கள் இருக்காங்க இன்னும். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் எனக்கு பயமாக இருக்குது சார், sex பண்ண முத முதல்ல ஃபஸ்ட் நைட்டுக்கு அனுப்ப போகிறாங்க, எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் எப்படி பண்ணணும்னு கூட எனக்கு தெரியல சார் அப்படின்னு. நான் மறுநாள் காலையில் வந்து அதே என்கிட்ட சொல்லியிருக்கான், சார் sex பண்ணேன், ஆனால் என் உறுப்பு எத்தனை போய் எங்கே வச்சுன்னு எனக்கே தெரியல சார், பெண் உறுப்பில் தான் வச்சுனா, ஏன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டேன் கூச்சமாக இருக்குன்னு சொல்லிட்டு, கூச்சமாக இருக்குது லைட் ஆஃப் பண்ணிட்டு நான் போய் ஒரு பெண்ணிட்ட sex பண்ணும்போது அந்த பெண்ணிட்ட உறுப்பில் புள்ள போச்சா இல்லை வெளியே போச்சான்னு எனக்கு ஒன்றுமே தெரியல சார், காலேஜ் பார்த்தா தெரியுது, பெட்டெல்லாம் வந்து என்னுடைய விந்தெல்லாம் குட்டி கிடக்கு சார் அப்படின்னு. அது மாதிரி நிறைய தெரியாத ஆண்கள் இருப்பாங்க. அதால் முதல்ல அன்பாக மனைவிட்ட உட்காந்து, ஏன்னா மனைவி குணம் தெரியாத ஒரு ஆண்கள் முத முதல்ல நீங்கள் கிட்ட போகும்போது அவங்களுடைய குணங்கள் உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் அன்பாக முதல்ல நாலு வார்த்தைகள் ஆசாபாசங்களாக பேசணும். அதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்ட வந்து தொடு உணர்வு எங்கே இருக்குது, எங்கே தொட்டால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்னு தொடு உணர்வை தொட்டு பார்த்து மார்பகத்தை சுவைக்கலாம். முத முதல்ல எடுத்த உடனே பெ ஆண்கள் அதை தான் பண்ணுறாங்க. எடுத்த உடனே வந்து ஆடைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆண்கள் எடுத்தவொடனே மார்பகத்தை தான் சுவைக்கிறாங்க. ஏன்னா அது பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு உணர்ச்சி பாகம் அது மா மார்பகன்றது. அதில் மார்பகத்தை சுவைக்கலாம். மார்பகத்தை சுவைத்து அதுக்கப்புறம் வந்து அது அதிகமாக ஓரல் செக்ஸில் முத்தம் கொடுக்கலாம், வாய் வழியாக புணர்ச்சி பண்ணலாம். ஏன்னா முத முதல்ல எடுத்த உடனே முதல் இரவில் பெண் ஆண்கள் எப்பவுமே எடுத்து போய் பெண் உறுப்பில் வாய் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் இல்லாத ஆண்கள் பெரும்பாலும் எடுத்தோடனே வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும், இதில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். போக போக தான் நிறைய ஆண்கள் வாய் வழியாக பார்த்தீங்கன்னா வாயால் சுவைக்கிறாங்க, வாயால் நக்கி கூட நல்லா அந்த திரவத்தை குடிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. என்கிட்ட சொல்லுவாங்க. ஒரு சில ஆண்கள் ஃபேமிலியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முத முதல்ல sex பண்ணும்போது ஒரு ஃபீல் இருக்கும், வைக்கலாமா வேணாமான்னு. அந்த பொண்ணு கூச்சப்படுமோ இல்லை திட்டுமோ இல்லை நம்மளை ஏதாவது தப்பாக நினைக்குமோ அந்த ஃபீலிங்லாம் இருக்கும். அதால் அதெல்லாம் வேண்டாம். அதிகமாக மார்பகத்தை சுவைங்க. அதுக்கப்புறம் பயப்படாமல் உங்கள் பெண் பெண் உறுப்பில் உங்கள் ஆண் உறுப்பை சுத்தம் செஞ்சுட்டு, ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம், அதாவது உங்கள் திருமண வாழ்க்கையே ஆரம்பிக்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னும் போது உங்கள் உறுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கணும். ஏன்னா நிறைய ஆண்களுக்கு வந்து அந்த தோலை பிதுக்கி பாருங்கள், உள்ளே வந்து நிறைய மாவு மாதிரி இருக்கும். நிறையா வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் இல்லை, ரொம்ப வந்து ஒரு மாதிரியாக உறுப்பு ஃபுல்லாகவே ஒரு மாதிரியாக மாவு மாதிரி படியும். ஆண்களுக்கு யூரின் போனால் சுத்தம் பண்ணுறது இல்லை, இன்ஃபெக்ஷன் இருக்கும், அது மாதிரி இருக்கும். அதால் நிறையா தோலை நல்லா தோல் இருக்கிறவங்க அந்த உறுப்பை நல்லா க்ளீனாக சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அந்த மாவெல்லாம் இல்லாத அளவுக்கு பக்கா க்ளீனாக எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் உறுப்பை செலுத்துங்க. ஏன்னா முத முதல்ல sex பண்ணீங்க, உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது, அந்த பெண்ணுக்கு இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. நீங்கள் உறுப்பை செலுத்தி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணும்போது அந்த பெண்ணு வலி எடுக்கும், அது வந்து க ரொம்ப அழுகு கூட ஆரம்பிக்கும். அதால் நீ கொஞ்சம் ரொம்ப முரட்டுத்தனமாக பண்ணாமல் ஸ்மூத்தாக sex பண்ணுங்கள். அந்த செக்ஸில் வந்து நீங்களும் இன்பமாக இருக்கலாம், உங்கள் மனைவியும் இன்பமாக இருக்கலாம். இது வந்து முதல் முதல்ல நான் சொல்கிற sex அனுபவத்தை பற்றி சொல்கிறேன். இது வந்து நல்லவங்களுக்கு மட்டும், நல்லவனா உங்களுக்கே தெரியும். நிறைய ஆண்கள் நூற்றில் வந்து இருபது பேர் முப்பது பேர் தான் இது மாதிரி கல்யாணம் ஆகிற வரைக்கும் எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டாங்க, கல்யாணம் ஆகிற வரைக்கும் எந்த பொண்ணையும் தொடவும் மாட்டாங்க. ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி இருக்கீங்களா? யோசனை பண்ணி பாருங்கள். ட்ரையல் பார்க்குறீங்க, பணம் கொடுத்து போய் ஒரு பொண்ணுகிட்ட போய் உடலுறவு பண்ணுறீங்க, இன்டர்கோர்ஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் தான் இன்னொரு பொண்ணுக்கு sex பண்ணுறீங்க. அதில் வந்து அந்த முப்பது பர்சன்ட் நல்ல ஆண்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்கள பற்றி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ம மற்றவங்க ஆண்கள்லாம் வந்து நிறையா சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் சொல்ல தான் போகிறேன். உங்களுடைய முகத்தை, ஆண்களுடைய கெட்டவங்க, நான் நல்லவங்க சொல்ல, கெட்டவங்களுடைய முகத்தை இந்த வீடியோ மூலிமா நான் வெளிப்படுத்தி அவங்கள நல்லா இருக்கிறதுக்கு, நான் அவங்கள கெட்டு போக இந்த ப்ரோக்ராம் பண்ணல. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் மனைவியோட லாங் லைஃப் நல்லா இருக்கணும், குடும்பத்தில் சண்டை வரக்கூடாது, உங்களுக்கு நோய் தொத்து வரக்கூடாது, நீங்கள் டைவர்ஸ் ஆகக்கூடாது, குடிக்கும் கைப்பழக்கத்துக்கும் அடிமையாகக்கூடாது. இது மாதிரி ஒரு ப்ரோக்ராமுக்காக தான் நாங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். தயவுசெய்து நல்ல ந ஆரோக்கியமான ஆண்கள் மனைவியை முரட்டுத்தனமாக இல்லாமல் ஆரோக்கியமான sex பண்ணுங்கள். உணர்ச்சி தானாக வந்துடும். உணர்ச்சி என்பது கடவுள் கொடுத்த படைப்பு. அது கண்ணால் வந்து நம்ம பார்த்தாவே sex வரும். இப்போ ப்ளூ ஃபிலிம் பார்க்குறாங்க, ஒரு பெண்ணை வந்து நிர்வாணமாக பார்க்குறாங்க, உடனே ஆண் உறுப்பு ஏஞ்சி நிற்குது இல்லையா? அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. நம்மளுக்கு தானாக உணர்ச்சி உருவாகும், புரியுதுங்களா? அதால் அந்த உணர்ச்சி எங்கேயும் கடன் வாங்க தேவையில்லை. தானாக உங்கள் மனைவிட்ட நீங்கள் போய் கட்டி பிடித்தாலோ முத்தம் கொடுத்தாலோ உங்களுக்கு உணர்ச்சி வரும். உறுப்பினுடைய சிறிய உறுப்பு பெருசாகும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த உறுப்பை நீங்கள் பெண் உறுப்பில் செலுத்தி அதிகமாக சுகம் காணலாம். ஒரு முறை நீங்கள் ரெண்டு முறை செய்யலாம், தப்பு இல்லை. புது புதுமண தம்பதிகள் ஒன்றாகாது. ஆனால் ஸ்மூத்தாக பண்ணுங்கள். ஹார்டாக வேகமாக பண்ணிங்கன்னா ஸ்கின்னு கீஞ்சிக்கும், அப்புறம் ரத்தம் வரும், அப்புறம் டாக்டர்கிட்ட போய் விசிறி எடுத்து விசிறி வேண்டியதான். அதெல்லாம் ஸ்மூத்தாக பண்ணுங்கள், ஆரோக்கியமான sex ஆக இருக்கும். நன்றி, வணக்கம்.